Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, Kuttyma Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களிடையே Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா. ரெண்டு நாளைக்கு முன்னாடியில வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சா இருந்தது. அப்புறம் ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சா நூறு ரூபா குறைஞ்சிச்சு ஒரு கிராமுக்கு. இன்னைக்கு அந்த பதினஞ்சு ரூபாயும் குறைஞ்சு ஆறாயிரத்தி அறுநூறா வந்திருக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கும் சப்போஸ் விலை குறையலாங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூறு இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா குறையலாமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு ரேட்டு குறைஞ்சதுன்னா எண்பத்தி ஆறு ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு எண்பது ரூபாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களில் தங்கம் விலை கணிசமாக குறையலாம், கொஞ்சம் கொஞ்சமா குறையலாமே தவிர ஆனாலும் விலையும் உயரா உயரலாங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூறு இருக்கு. நாளைக்கு விலை அதிகரிக்குன்னா டக்குன்னு ஆறாயிரத்தி எழுநூறுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அடிக்கொருக்கா எதுக்கு இந்த twenty two carat twenty two கேரட்டுங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன்னா, அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் அதாவது இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஆபரண தங்கம். நம்ம வந்து கையில அணிகிறது, இடுப்புல அணிகிறது, கழுத்துல அணிகிறது ஆபரண தங்கம் தான் வந்து twenty two carat. Twenty four கேரட்டுங்கிறது வந்து தங்கம் கட்டியா வரும். அது கூட செம்பு கலந்தாதான் வந்து தங்கம் செய்ய முடியுங்கிறது தான் விஷயமே. அதனாலதான் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தை பத்தின ரேட்டு மட்டும்தான் நான் எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை கொஞ்சம் அதிகரிக்கலாங்கிற மாதிரி தகவல்கள் வந்து வந்திருக்கு. வெள்ளி விலையும் கொஞ்சம் அதிகரிக்கலாங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான ஒரே முதலீடா இருக்குது தங்கம் மட்டும்தான். அதனாலதான் தங்கத்தின் மீதான விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சு இப்ப இந்த இரண்டு மூன்று நாட்களாக விலை குறைஞ்சுக்கிட்டே போகுது.
இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா குறையலாம். பத்து ரூபாய் இருபது ரூபாய் இப்படித்தான் குறையுமே தவிர டக்குன்னு இருநூறு முந்நூறு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கா, இது எல்லாம் பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த வீடியோ தங்கத்தை பத்தி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, பெல் பட்டனையும் அழுத்த சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது இதர செய்தி, சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட கூட நான் உங்களை வந்து நேர்ல வந்து சந்திக்கிறேன். நேர்லன்னா இந்த வீடியோ மூலமா வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க கோடான கோடி நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.